ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டோட கார்டனிங் வீடியோஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பச்சை மிளகாய் செடி தாங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பாக்ஸில் இருக்கிற விதையை தாங்க போட்டோம். உண்மையிலேயே ரொம்பவே நல்லாவே வந்துருந்துச்சு இந்த பச்சை மிளகாய். இதுக்கு எந்த உரமுமே நான் போட்டதில்லை, தண்ணி மட்டும் தான் ஊற்றுவேன், நல்லாவே வந்துருந்துச்சு. அடுத்து வந்து அடுக்கு மல்லி செடி தாங்க. இதோட மல்லிகைப்பூ பாருங்களேன், இப்போ தான் சீசன்னால இப்போ ஃபுல்லாத்தையுமே நாங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். இதை கட் பண்ணதுக்கப்புறம் அது எவ்வளோ அழகாக அந்த பாரி முளைப்பாரி மாதிரியே முளைச்சிருக்கு பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. இது கீழே வந்து ஒரு பதியம் கூட போட்டிருக்கோம் இப்போ தான். சரி யாராச்சும் கேட்டால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கீழே கட்டிங்ஸ் மூலியமாக எப்படி பதியம் போடணும்னு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து வாடாமல்லி செடி தாங்க. இந்த கலரை பார்க்கவே மனசுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் காலையில் எழுந்திரிச்சு வந்தோடனேயே. இதுக்கு பக்கத்தில் வந்து பந்துப்பூ செடி தாங்க. இது வந்து அந்த பூவை வந்து நான் பிச்சு போட்டு அதில் முளைச்சது தான் இந்த ஒரு செடி மட்டும். இது வந்து செவ்வந்தி பூ தாங்க, வெள்ளை கலர். அப்புறம் இது வந்து ப்ரௌன் கலரு. நல்லா காடு மாதிரி வளரும் இந்த செவ்வந்தி. இது வந்து மஞ்சள் செவ்வந்தி தாங்க. இது வந்து வாடாமல்லி, குட்டி வாடாமல்லி செடி. இங்கே நிறைய வாடாமல்லி செடி வந்து பூத்திருக்கும். அந்த பூத்ததுக்கப்புறம் அந்த செடி அந்த பூ வந்து ரொம்ப காஞ்சிருச்சுன்னா அந்த இதுதாங்க இதோடைய விதையே. அதை எடுத்து அந்த டப்பாவில் நான் போட்டு வச்சேன்னா அதில் வந்து சின்ன சின்ன செடி வருங்க. அதை நம்ம வேறு இடத்துல மாற்றி வச்சுக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு, இவ்வளோ பூ நிறைய பூத்துருக்குங்க. இது வந்து தண்டைக்கீரைங்க. எங்கள் வீட்டில் வந்து தண்டங்கீரை சமைச்சு இப்போ ரீசெண்டாக அதில் உள்ள எல்லா இலையுமே பறித்து சமைச்சிட்டோம். இதில் வந்து நிறைய விதை இருக்கும். அந்த விதையை வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வச்சுருப்பேன், நான் அதில் போட்டுருவேன், அதில் முளைக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அதை கட் பண்ணி சமைச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குருவோம். இந்த மாதிரி 2 பாக்ஸ் வச்சுக்கிட்டா நம்ம கார்டனிங்க்கு ரொம்பவே நல்லதுதாங்க. அந்த விதையை அந்த பாக்ஸில் போட்டோம்னா அதில் முளைக்கிற செடியை எடுத்து நம்ம வேறு பிளான்ட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு தான் வந்தேன். எப்படியோ வரும்னு நினச்சேன். ஆனால் வச்சேன், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அதுலேருந்து இன்னும் ஒன்றுமே வரல. இது வந்து சீத்தாப்பழங்க. எங்கள் வீட்டில் குட்டி செடி தான். ஆனால் அதில் ஒரு காயெல்லாம் நிறைய காயெல்லாம் காய்க்குது. ஆனால் அந்த அளவுக்கு அது பெருசாகலை இன்னும். பூ பூக்குது, ஆனால் அந்த பூ வந்து கொட்டிடுது. இந்த சின்ன செடியில் நல்லா அந்த செடி வந்து பெருசானா மட்டும்தான் காயெல்லாம் பிடிக்கும். இது வந்து பன்னீர் பூங்க. ஆசையாக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி வச்சேன். ஆனால் அதுக்குள்ளே பாருங்களேன், குட்டி குட்டி எறும்பு வந்தது. அந்த செடி அது கீழே உள்ள கிழங்க வந்து அது சாப்பிட்ருது. அது என்ன செஞ்சால் சரியாகும்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு ரெட் கலரில் உள்ளதாங்க. ஒரு கத்தாழை செடி மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அது முள்ளெல்லாம் இருந்துச்சு. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அதனால எங்கள் வீட்டில் வச்சிட்டோம். இது பிச்சி தாங்க. மேக்ஸிமம் எல்லா செடியுமே நாங்கள் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கட் பண்ணிட்டோம்னாக்கா ஆடி மாதம் அந்த இதுலெல்லாம் நம்ம கரெக்டாக பூவெல்லாம் நிறையா எடுக்கலாம். ஆடி 18 அப்போலாம் நிறைய பூ வரும். நல்லா வந்து இந்த டயத்தில் கட் பண்ணி விட்ருங்க எல்லாருமே.
இதில் கட் பண்ணி விட்டால் பாருங்கள் எவ்வளோ தளிர் நிறைய வந்திருக்கு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னொரு அது பக்கத்தில் உள்ள இன்னொரு செடி தாங்க. இது வந்து கொஞ்சம் முன்னாடியே கட் பண்ணியாச்சு. இதில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்களேன். அந்த செடி பூராமே மொட்டு தாங்க. ஒவ்வொரு இலைக்கு கீழேயுமே நிறைய மொட்டு இருக்கும். இந்த செடியில் இவ்வளோ மொட்டு வர்றதுக்கு காரணமே இதோட கட்டிங்ஸ் தான். கண்டிப்பாக நம்ம இந்த செடி வளர்க்கணும். ஒரு முல்லைப்பூவோ பிச்சி பூவோ நம்ம வளர்க்குறோம்னா அதை வந்து கண்டிப்பாக நம்ம கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் அந்த செடியில் வந்து நம்ம நிறைய ஈல்டை வந்து நம்ம எடுக்க முடியும். இப்போ நம்ம எங்கேயாச்சும் ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு நம்ம ஈவினிங் வர்ற டயத்துல எல்லாம் நான் பார்த்தோம்னா இந்த பூ நிறையவே அப்படியே பூத்திருக்கும். அதை பார்க்கவே அந்த ஒர்க்கிங் டயர்டு எல்லாமே போயிடும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. ஈவினிங் டயத்தில் அதோட ஸ்மெல்லெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்க்க. இந்த செடி வச்சு இப்போ ஒரு 3 மாதம்தான் ஆகுது. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்து நிறையவே பூ பூக்குதுன்னு தான் சொல்லலாம். ஆனால் பூ கூட சின்னதாக வருமோ, இவ்வளோ மொட்டு வருதே அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அப்புறம் பார்த்தா பூ எல்லாமே நல்லா பெரிய பெரிய பூவாக பரும் பூவாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வீட்டில் ரொம்பவே இருக்கக்கூடிய பிளான்ட்டில் ஒன்று கத்தாழை தாங்க. இதோட யூஸ் நிறையா இருக்குது. நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது பப்பாளி இப்போ வச்சது தான். இன்னும் அந்த அளவுக்கு வந்து காயெல்லாம் பூவெல்லாம் பூக்கலை. இது வந்து துளசிங்க, பச்சை துளசி. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமேன்னு அதோட வீட்டில் வச்சுருக்கேன். இதில் தான் நான் கஷாயம்லாம் போட்டு கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. இது ஒரு டைப் ஆஃப் மல்லிகை பூ செடி தாங்க. இது சீத்தா செடி தான். இது வந்து ரம்பை செடிங்க. நம்ம பிரியாணி, தேங்காய் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் போட்டால் ரொம்பவே நல்லா மணமாக இருக்கும் சாப்பாடு. இது வந்து வெண்டிக்காங்க. நிறைய அதில் பறிச்சிட்டோம். ஆனாலும் அதில் ஒரு இதில் நிறையவே வருது. இது எல்லாமே கொய்யாக்காய் பிளான்ட்டு தாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அந்த இப்போ குழந்தைங்க அந்த காயை தூக்கி போட்டதில் முளைச்சதுதான். சரி எங்கேயாச்சும் மாற்றி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி விட்டு வச்சுருக்கேன். மழை சீசனில் எடுக்கலான்னு. இது வந்து செம்பருத்தி தான். இது ஒரு டைப் ஆஃப் செம்பருத்தி. எனக்கு ரொம்ப செம்பருத்திலே எனக்கு பிடிச்சது இந்த டைப்பு தான். அதனால இது ரொம்ப பாதுகாப்பாக நல்லா பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த செடியை. இது எல்லாமே வெண்டிக்காய் செடிங்க. இது அரளிப்பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவை சாமி ஃபோட்டோவில் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட முட்டையுமே நம்ம மல்லிகைப்பூவோட ரவுண்டு வச்சு கட்டி குழந்தைங்களுக்கு வச்சா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. இதெல்லாம் வெண்டிக்காய். நிறைய வெண்டி விதை போட்டனால இப்போ நிறைய முளைச்சிருக்குது. இது வந்து வெத்தலை. வெத்தலை இப்போ தான் வாங்கி நர்சரிலேருந்து வச்சுருக்கோம். இங்கேயுமே ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏதாச்சும் விதை ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக கலெக்ட் பண்ணி அதில் போடலாம் அப்படின்னு. நம்ம வீட்டை சுற்றியுமே நிறைய வெண்டிக்காய் செடி தாங்க போட்டிருப்பேன். வெண்டிக்காய் சமையலில் சேர்க்காத மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அதனால நான் வெண்டிக்காய் விதையை வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டேன். ஏன்னா வெண்டிக்காய் வீட்டில் காய்க்கும் போது நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு டெய்லி நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் வெண்டிக்காய் விதை போட்டோம். உண்மையிலேயே அது வந்து ஒரு 10 ரூபாய்க்கு சந்தையில் வாங்கிட்டு வந்து தான் போட்டேன். நிறைய வெண்டிக்காய் கிடச்சிருந்துச்சு. இந்த செடி வந்து இந்த வருஷம் வச்ச மல்லிகைப்பூ செடி தாங்க. அது எவ்வளோ மொட்டை இருக்குன்னு பாருங்களேன். இதுக்கு எல்லாமே இந்த மல்லிகைப்பூ செடியை நம்ம கட் பண்ணி விடுறதுல தாங்க இருக்குது இந்த செடிக்கு.
நம்ம கட் பண்ணி விட விட செடி வந்து இலை இல்லைட்டாலே நிறையா பூ பூக்கும். ஒரு குச்சியில் கூட அந்த பாருங்கள் பூ தான் இருக்கும். கட்டிங் நம்ம கொடுக்க கொடுக்க மல்லிகைப்பூ நல்லாவே பூக்குங்க. இது வந்து பாப்பா தோட்டம், எங்கள் வீட்டோட பாப்பா தோட்டம். அவங்களுக்கு ஒரு சின்ன ஏரியா வந்து அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் உனக்கு என்ன செடி வேணுமோ அதில் வைமா அப்படின்னு. அவங்க பச்சை மிளகா, சின்ன பாவக்காய், அதில் சின்ன சின்ன செடி வச்சுருக்காங்க. உண்மையிலே என்னோட செடியோட அவ செடியில் நல்லாவே பச்சை மிளகா வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. இது வந்து பாவக்காய் செடி தாங்க. ஒரு 10 ரூபாய்க்கு சந்தையில் விதை வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் போட்டோம். அதில் வந்து நம்ம சமையலுக்கு தேவையான பாவக்காய் வந்து எங்களுக்கு நிறையாவே கிடச்சிச்சு. இது போல் வீடியோஸ் நிறையா நான் வந்து கார்டனிங் வீடியோஸ் வந்து உங்கள்கிட்ட நிறையா ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக நான் கார்டனிங் வீடியோஸ் போடுறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்பவே thanks friends.